சுவனத்தின் வாசல்கள் திறக்கப்பட்டு நரகத்தின் வாசல்கள் மூடப்படும் மாதம். மாந்தர்களின் பாவங்கள் மன்னிக்கப்பட்டு நல் அமல்களுக்கான கூலி வாரி வழங்கப்படும். தீன் கமலும் ரமலான் மாதத்தை சிறப்பிக்கும் முகமாக ஊவா வானொலி வழங்கும் விசேட வானொலி நிகழ்ச்சி தொடர் Ramazhan Sinthanai. ஞாயிறு தவிர்ந்த நாட்களில் இரவு ஒன்பது பதினைந்துக்கு. அனுசரணை ஊவா மாகாண கலாசார அமைச்சு.
புனித ரமலான் பூத்திருக்கு, புன்னகை பூமியில் காத்திருக்கு. குரானை தினமும் திறந்திடுவோம், குழந்தையை மீண்டும் பிறந்திடுவோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே. சலாமும் சலவாத்தும் எம்பெருமானார் ரசூலி கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அன்னாரின் குடும்பத்தார் அவர்களை முறையாக பின்பற்றுவோர் அனைவரின் மீதும் உண்டாவதாக. அல்ஹம்துலில்லாஹ். இன்னும் ஒரு ரமலான் சிந்தனை நிகழ்ச்சியின் வாயிலாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதையிட்டு மகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைய ரமலான் சிந்தனையினை தயாரித்து தொகுத்து வழங்குகின்ற நான் S M Rameez. இன்றைய ரமலான் சிந்தனைக்கும் அனுசரணை வழங்கிக் கொண்டிருக்கிறது ஊவா மாகாண கலாசார அமைச்சு. சரி நண்பர்களே, அதிக நேரத்தை எடுத்துக்கொள்ளாமல் இன்றைய ரமலான் சிந்தனைக்குள் செல்லலாம். இஸ்லாம் மார்க்கம் எல்லா சந்தர்ப்பத்திலும் சாந்தியை, சமாதானத்தை, ஒற்றுமையை பறைசாற்றி நிற்கும் ஒரு மார்க்கம். எல்லா சந்தர்ப்பத்திலும் விட்டு கொடுப்பு, பகிர்ந்துண்ணுதல் இந்த விடயங்களை தான் வலியுறுத்துகிறது. ஆனால் இந்த இஸ்லாம் கூட வாழ்க்கையில் நான்கு விடயங்களை அடுத்தவர்களோடு பகிர்ந்து கொள்ளக்கூடாது என்பதை வலியுறுத்தி இருக்கிறது. அந்த நான்கு விடயங்களும் என்ன? அந்த நான்கு விடயங்களை பகிர்ந்து கொள்வதால் எமது அன்றாட வாழ்வில் ஏற்படக்கூடிய, நாங்கள் முகம் கொடுக்க வேண்டி ஏற்படுகின்ற பிரச்சினைகள் என்ன, அவற்றுக்கான தீர்வுகள் என்ன? இந்த விடயத்தை தான் இன்றைய ரமலான் சிந்தனையின் ஊடாக நாங்கள் உங்களுக்கு சொல்லப் போகின்றோம். இன்றைய ரமலான் சிந்தனையினை வழங்குகின்றார்கள் பிரான்ஸ் நாட்டில் வசிப்பவரும் நாடறிந்த உலமாக்களில் ஒருவருமாகிய அஷேக் அல் ஹாஃபில் M T M Isham Jami Hazrat அவர்கள்.
الحمد لله رب العالمين، وأشهد أن لا إله إلا الله الملك الحق المبين، من على المسلمين بأئمة هداة مهتدين وعلماء الصادقين عاملين، وأشهد أن نبينا محمدا عبده ورسوله الذي أكمل به الدين وأرسله رحمة للعالمين، صلى الله عليه وعلى آله وصحبه الراشدين المرشدين والتابعين ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إذ قال يوسف لأبيه يا أبت إني رأيت أحد عشر كوكبا والشمس والقمر رأيتهم لي ساجدين. قال يا بني لا تقصص رؤياك على إخوتك فيكيدوا لك كيدا إن الشيطان للإنسان عدو مبين. صدق الله العظيم. உறவுகளே, உங்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்குரிய உறவுகளே, எமது வாழ்க்கையில் நடக்கின்ற சில நிகழ்வுகள், எமது வாழ்க்கையிலே நடக்கின்ற சில விடயங்களை நாங்கள் பிறரிடம் பகிர்ந்து கொள்ளாமல் இருப்பதை இஸ்லாம் விரும்புகின்றது. அதில் மிக முக்கியமான நான்கு விடயங்கள், இவைகளை நாங்கள் பிறரிடம் பகிர்ந்து கொள்ளக்கூடாது. அதை நாங்கள் பகிர்ந்து கொள்வதனூடாக சில பிரச்சனைகள், சில சிக்கல்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புண்டு. அதனால் இஸ்லாம் அவைகளை பகிர்ந்து கொள்ளாமல் இருப்பதை விரும்புகின்றது. அதிலே முதலாவது, ஒருவர் கனவு கண்டுவிட்டால் அதை பிறரிடம் சொல்லக்கூடாது. சொன்னாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இதா ரஆ அஹதுக்கும் அர்-ரு'யா யுஹிப்புஹா ஃபஇன்னஹா மினல்லாஹ் ஃபல்யஹ்மதில்லாஹ அலைஹா வல்யுஹ்திஸ் பிஹா. சொன்னாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க, உங்களில் ஒருவர் நல்ல கனவு கண்டால் அது அல்லாஹ்விடத்திலிருந்து வரக்கூடியது. தான் விரும்பக்கூடிய ஒரு கனவு கண்டால் அது அல்லாஹ்விடத்திலிருந்து வரக்கூடியது. அதை நீங்கள் கண்டுவிட்டால் அல்லாஹ்வை புகழுங்கள். யாரிடத்திலாவது ஒருவரிடத்தில் சொல்லி, தனக்கு விருப்பமான ஒருவரிடத்தில் சொல்லி, ஏன்னா ஒரு ரிவாயத்தில் வருகிறது, ஃபலா யுஹ்திஸ் பிஹா இல்லா ம யுஹிப்பு, தனக்கு விருப்பமான ஒருவரை தவிர வேறு யாரிடத்திலும் அந்த நல்ல கனவை பற்றி கூற வேண்டாம் என்று ஹதீஸ்லே வந்திருக்கின்றது. ஒரு கனவு கண்டுவிட்டோம், ஒரு நல்ல கனவு, தனக்கு விருப்பமான ஒரு கனவு, அப்படியாப்பட்ட ஒரு கனவை ஒருவர் கண்டுவிட்டால் அந்த கனவுக்கு விளக்கம் சொல்லக்கூடிய அந்த அறிவு இருக்கின்ற ஒரு ஆலிமிடத்தில் போய் அதற்கான விளக்கங்களை கேட்டுக்கொள்ளலாம். ஆனால் அவர் சொல்லுகின்ற விளக்கம் தான் எங்களுடைய வாழ்க்கையில் நடக்கும் என்றது நாங்கள் நினைக்கக்கூடாது. நடக்கும், நடக்காமல் இருக்கும். எப்படியோ ஒருவர் நல்ல கனவு கண்டால் அதை யாரிடத்திலும், ஒருவரை தவிர வேறு யாரிடத்திலும் சொல்லக்கூடாது. ஹசரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு கனவு கண்டார்கள். குர்ஆன் அதை எங்களுக்கு மிக அழகாக சொல்லித் தருகிறது. யூசுப் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய தகப்பனாரிடத்திலே வந்து சொன்னார்கள், வாப்பா, நான் ஒரு கனவு கண்டேன். எப்படி என்றால், இன்னி ரஐது அஹத அஷர கௌகபன் வஷம்ஸ வல் கமர் ரஐதும் லி சாஜிதீன். பதினோரு நட்சத்திரங்கள், சூரியன், சந்திரன் என்னை சிரம் பணிவதாக நான் கனவு கண்டேன் என்று ஹதரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய தகப்பனாரிடத்திலே சொன்னார்கள். இந்த கனவை கேட்ட தன்னுடைய தகப்பனார் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய மகனுக்கு நல்லுபதேசம் செய்தார்கள். யா புனைய, மகனே, அன்பு மகனே, லா தக்ஸுஸ் ருயாக அலா இஹ்வதிக், இந்த கனவை உங்களுடைய சகோதரிடத்துல நீங்க சொல்ல வேண்டாம். ஏன் அப்படி சொன்னால் ஃபயகீது லக கைதா, அவர்கள் உங்களுக்கு சூழ்ச்சி செய்யலாம் என்று சொன்னார்கள். உலமாக்கள் சொல்கிறார்கள், இதனுடைய அர்த்தம் என்னவென்றால், இந்த கனவை அந்த சகோதரர்கள் கேட்டுவிட்டால் அவர்களுக்கு ஒரு பொறாமை ஏற்படலாம், அதற்கு அவர்கள் சூழ்ச்சி செய்வதற்கு முயற்சி செய்யலாம். அதனால் தான் தன்னுடைய மகனிடத்தில் கூட இந்த கனவை சொல்ல வேண்டாம் என்று ஹதரத் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய கடைசி மகனா இருந்த, அப்பொழுது கடைசி மகனா இருந்த ஹதரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு உபதேசம் செய்தார்கள். சகோதரர்களை சிந்தித்து பாருங்கள், ஒரு நல்ல கனவு கண்டால் கூட ஒருவரை தவிர வேறு யாரிடத்திலும் சொல்லக்கூடாது என்று இஸ்லாம் சொல்வதாக இருந்தால், ஒருவர் கெட்ட கனவு கண்டால் அதை பற்றி நாங்கள் எவ்வளவு சிந்திக்க வேண்டும். யாரிடத்திலும் அந்த விடயங்களை நாங்கள் பகிர்ந்து கொள்ளக்கூடாது. சொன்னாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஃபஇதா ரஆ அஹதுக்கும் மா யக்ரஹு ஃபல்யகும் ஃபல்யுஸல்லி. ஒருவர் அவருக்கு வெறுக்கக்கூடிய ஒரு விடயத்தை கனவிலே அவர் கண்டுவிட்டால் அவர் எழும்பட்டும், எழுந்து தொழட்டும். இதுதான் எங்களுக்கு இஸ்லாம் வழிகாட்டுகின்ற விஷயம். ஃபலா யுஹ்திஸ் பிஹா நாஸ், இதை பற்றி மக்களிடத்தில் பேச வேண்டாம், நீங்கள் கதைக்க வேண்டாம், பகிர்ந்து கொள்ள வேண்டாம் என்று எங்களுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழிகாட்டி இருக்கிறார்கள். ஒரு கிராமப்புறத்திலிருந்து ஒரு சஹாபி வந்தார். வந்து அவர் சொன்னாரு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில், யா ரசூலல்லாஹ், என்னுடைய தலை வெட்டப்பட்டு அதற்கு பின் அந்த அந்த தலை உருண்டோடுகிறது, நான் அதற்கு பின்னால் ஓடிக்கொண்டிருக்கிறேன் என்று சொன்னார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார், லா துக்பிர், அதை பத்தி பேசவானம், உன்னோடு ஷைத்தான் கனவிலே விளையாடுகின்றான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அப்படி என்றால் நாங்கள் கண்ட கனவுகள் நல்லதாக இருந்தால் சொல்லக்கூடாது என்று வந்திருக்கிறதாக இருந்தால், கெட்ட கனவுகள் அது யாரிடத்திலும் நாங்கள் பகிர்ந்து கொள்ளக்கூடாது. இரண்டாவது விஷயம், மக்களோடு நாங்கள் பகிர்ந்து கொள்ளக்கூடாத இரண்டாவது விஷயம், எங்களுடைய இரகசியங்களை நாங்கள் யாரிடத்திலும் பகிர்ந்து கொள்ளக்கூடாது. முதலாவது நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும், யாரையும் நம்பி இரகசியங்களை சொல்ல முடியாது. ஏனென்றால் இன்று நண்பராக இருக்கிறவர்கள் நாளை எங்களுடைய எதிரியாகலாம். இன்று எங்களுக்கு மிக நெருக்கமாக இருக்கின்றவர்கள் நாளைக்கு எங்களுக்கு பகைவராகலாம். அதனால் நாங்கள் எங்களுடைய இரகசியங்களை யாரிடத்திலும் பகிர்ந்து கொள்ளக்கூடாது.
அன்புக்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சில இரகசியங்கள் இருக்கிறது. அந்த இரகசியங்களை பிறரிடத்தில் நாங்கள் பகிர்ந்து கொள்வதின் ஊடாக சில விளைவுகள் கூட நாங்கள் சந்திக்கலாம். அதிலே ஒன்றுதான், கணவன் மனைவிக்கு மத்தியில் நடக்கின்ற இந்த தாம்பத்திய உறவு கூட இரகசியமானது. இதை பிறரிடத்தில் சொல்லக்கூடாது, பகிர்ந்து கொள்ளக்கூடாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிக்கை செய்தார்கள். சொன்னார்கள், இன்ன ஷர்ர நாஸி இன்தல்லாஹி மன்சிலத்தன் யௌமல் கியாமா. நாளை மறுமையிலே அல்லாஹ்விடத்தில் மிக மோசமான கெட்ட மனிதர் யார் என்றால், தன்னுடைய தேவையை பூர்த்தியாக்கி கொண்டு, கணவன் மனைவி தன்னுடைய தேவையை பூர்த்தியாக்கி கொண்டு பிறரிடத்தில் சொல்லக்கூடியவர்கள் தான் நாளை மறுமையிலே மிக மோசமானவர்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடையாளமிட்டார்கள். அப்படி என்றால் ஏன் அது? அதனால் சில விளைவுகள் உண்டாகலாம். அதனால் கணவன் மனைவிக்கு மத்தியில் சில பிரச்சனைகள் உண்டாகலாம். குடும்ப வாழ்க்கையில் வேறொருவர் வந்து தலை போடலாம். அதனால் இஸ்லாம் அதை மிக வன்மையாக கண்டிக்கின்றது. அன்புக்குரியவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, எங்களுடைய இரகசியங்களை நாங்கள் பிறரிடத்தில் பகிர்ந்து கொண்டால் நாங்கள் அந்த நேரத்திலே அவருக்கு அடிமையாகி விடுகின்றோம். இதுதான் உண்மை. எனக்கு தனிப்பட்ட ஒரு ரகசியம் இருக்கிறது. நான் அந்த ரகசியத்தை ஒருவரிடத்தில் சொல்லிவிட்டால் அந்த இரகசியம் ஒருவருக்கல்ல, அவரிடத்திலிருந்து பல பேருக்கு போய்விடும். அப்பொழுது அந்த நேரத்திலே நான் அவருக்கு அடிமையாகி விடுகின்றேன். அதனால் எங்களுடைய இரகசியங்களை நாங்கள் யாரிடத்திலும் பேசக்கூடாது, பகிர்ந்து கொள்ளக்கூடாது. சில நேரம் எங்களுடைய வியாபார நடவடிக்கைகள், எங்களுடைய வியாபார விடயத்திலே இருக்கின்ற இலாபங்களை கூட நாங்கள் மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்ளக்கூடாது. சில நேரம் அதுவும் எங்களுக்கு விளைவாக அமையும். மிக ரகசியமா பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். மூன்றாவது, நாங்கள் பிறரோடு பகிர்ந்து கொள்ளக்கூடாது மூன்றாவது விடயம், யாருடைய குறைகளை பற்றியும் பிறரிடத்தில் நாங்கள் பகிர்ந்து கொள்ளக்கூடாது. உலகத்திலே இருக்கின்றவர்கள் யார் எல்லாரும் ஏதோ ஒரு வகையில் தவறு செய்யக்கூடியவர்கள், ஏதோ ஒரு வகையில் குறையுள்ளவர்கள். அவர்களுடைய குறைகள் எங்களுக்கு தெரிந்திருந்தால், அவர்களுடைய தவறுகள் எங்களுக்கு தெரிந்திருந்தால், அந்த தவறுகளை குறைகளை நாங்கள் யாரிடத்திலும் பகிர்ந்து கொள்ளக்கூடாது. ஒருவருடைய ஒரு குறையை, ஒரு தவறை நாங்கள் கண்டுவிட்டால், பூனை எப்படி மலம் கழித்து அதனுடைய மலத்தை மண்ணினால் மூடிவிடுகிறதோ அது போன்று நாங்களும் அவருடைய தவறை குறைகளை மூடிவிட வேண்டும். நாங்கள் அந்த தவறை பற்றி சொல்லிக்கொண்டே பேசிக்கொண்டே இருந்தால், பகிர்ந்து கொண்டே இருந்தால் அல்லாஹ் பாதுகாப்பானாக. அவர் செய்த தவறை அல்லாஹ் தாலா எங்களுடைய வாழ்க்கையில் உண்டாக்காமல் எங்களை அல்லாஹ் மரணிக்க செய்ய மாட்டான். அல்லாஹ் அந்த பாவத்திலிருந்து எங்களை பாதுகாப்பானாக. அன்புக்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சில மௌத்தானவர்களுடைய குறைகள் கூட இருக்கலாம். எங்களோடு வாழ்ந்த, எங்களோடு ஒன்றாக இருந்த சில உறவுகள், சில நண்பர்கள், அவர்கள் மரணித்ததன் பின்னால் அவர்களுடைய குறைகளை கூட நாங்கள் பேசக்கூடாது. மரணித்தவர்களுடைய நலவுகளை மட்டும்தான் பேசுமாறு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு வழிகாட்ட இருக்கிறார்கள். உத்குரு மஹாசின மௌதாக்கும் உங்களிலே மௌத்தானவர்களுடைய நல்லதை மட்டும் நீங்கள் பேசுங்கள். வகுஃபு அன் மசாவிஹிம், அவர்களுடைய தவறுகளை நீங்கள் அதை பற்றி நீங்கள் பேசாதீர்கள், அதை மூடி மறையுங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு வழிகாட்டி இருக்கிறார்கள். அதனால் உயிரோடு இருக்கின்றவர்களுடைய விடயங்கள் மட்டுமல்ல, தவறுகள் மட்டுமல்ல, குறைகள் மட்டுமல்ல, எங்களை விட்டு மரணித்தவர்களுடைய தவறுகளை கூட நாங்கள் யாரோடும் பகிர்ந்து கொள்ளக்கூடாது என்பதை எங்களுக்கு இஸ்லாம் அழகாக வழிகாட்டுகின்றது. நான்காவது விஷயம், நாங்கள் செய்கின்ற பாவங்கள், நாங்கள் செய்த தவறுகள், இவைகளை யாரிடத்திலும் நாங்கள் பகிர்ந்து கொள்ளக்கூடாது. இன்றைக்கு நாங்கள் நம்பி சொல்றோம், கூட்டாளியை நம்பி நாங்கள் செஞ்ச பாவத்தை சொல்றோம். எங்களோடு மிக நெருக்கமாக இருந்த ஒருவரிடத்தில் நாங்கள் செய்த பாவங்களை சொல்கின்றோம். எங்களோடு சக தோழராக ஒரே வகுப்பில் படித்த அவரிடத்தில் நாங்கள் எங்கள் நாங்கள் செய்த பாவங்களை சொல்கின்றோம். இதனால் என்ன விளைவு ஏற்படுவது என்றால், நாங்கள் என்ன பாவம் செய்தோமோ அந்த பாவத்தை கேட்கின்றவரும் அந்த பாவத்தை செய்வதற்கு அவருடைய உள்ளத்தில் ஆசை உண்டாகலாம். ஒருவர் ஒரு சினிமாவை பார்த்துவிட்டு அந்த சினிமாவை பற்றி தன்னுடைய நண்பர்களிடத்தில் பகிர்ந்து கொள்கிறார். நான் இப்படி பார்த்தேன், இப்படி பார்த்தேன், இப்படி எல்லாம் இருந்தது என்று ஒருவர் விவரித்தால் கேட்கின்றவருடைய உள்ளத்திலே ஆசை உண்டாகும், இந்த பாவத்தை நான் எப்படி சரி செய்யணும். அதனால் செய்த பாவங்களை ஒரு நாளும் சொல்லக்கூடாது. இது நாங்கள் மறைக்க வேண்டிய விஷயம், யாரோடும் பகிர்ந்து கொள்ளக்கூடாது. அன்புக்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், என்னுடைய உம்மத்திலே, என்னுடைய சமுதாயத்தில் எல்லாரும் மன்னிக்கப்படக்கூடியவர்கள் இல்லல் முஜாஹிரீன் என்றார்கள். அப்படி என்றால் யார்? ஒருவர் இரவிலே பாவம் செய்துவிட்டு அந்த பாவத்தை அல்லாஹ் மறைத்திருக்கிற நேரத்திலே அந்த பாவத்தை பற்றி காலை அடைந்தவுடன் மக்களோடு, நண்பர்களோடு, உறவுகளோடு பகிர்ந்து கொள்கிறார்களே, இவர் தான் மன்னிக்கப்படாதவர் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிக்கை செய்திருக்கின்றார்கள். அதனால் செய்த பாவங்களை நாங்கள் யாரிடத்திலும் சொல்லக்கூடாது. சில நேரம் நாங்கள் செய்த ஒரு பாவத்தை, பார்த்த ஒரு பாவத்தை நாங்கள் சொல்லாமல் லிங்க் ஊடாக சிலர்களுக்கு அனுப்புவோம், அதை ஷேர் பண்ணுவோம். சகோதரர்களே, அதுவும் ஒரு வகையில் நாங்கள் செய்த பாவத்தை பிறருக்கு காட்டி கொடுப்பது, சொல்வதை போன்றுதான். அதிலும் மிக அவதானமாக இருக்க வேண்டும். இது எங்களுடைய வாழ்க்கையில் சில முன்னேற்றங்களை கொண்டு வரலாம். நாங்கள் எங்களுடைய எங்களுடைய இரகசியங்களை பாதுகாப்பதின் ஊடாக, பிறருடைய இரகசியங்களை பாதுகாப்பதின் ஊடாக, நாங்கள் செய்த பாவத்தை பாதுகாப்பதின் ஊடாக, பிறரிடத்தில் சொல்லாமல் பகிர்ந்து கொள்ளாமல் இருப்பதின் ஊடாக சில நலவுகள் எங்களுடைய வாழ்க்கையில நடக்கும், நடக்கலாம். அதனால் சொல்லப்பட்ட இந்த நான்கு விஷயங்கள், கனவு கண்டால் நல்ல கனவாக இருந்தால் ஒருவரிடத்தில் சொல்லலாம், விளக்கம் கேட்கலாம். கெட்ட கனவாக இருந்தால் யாரோடும் பகிர்ந்து கொள்ளக்கூடாது. இரண்டாவது, இரகசியங்களை யாரோடும் பகிர்ந்து கொள்ளக்கூடாது. மற்றது மூன்றாவது, யாருடைய குறைகளை நாங்கள் பகிர்ந்து கொள்ளக்கூடாது. இறுதியாக எங்களுடைய பாவங்களை, நாங்கள் செய்த பாவங்கள், பார்த்த செய்த பாவங்களை யாரோடும் பகிர்ந்து கொள்ளக்கூடாது. இப்படி பகிர்ந்து கொள்ளாமல் இருக்கின்ற பொழுது சில நலவுகள் எங்களுக்கும் சமுதாயத்துக்கும் ஏற்படும். இந்த விடயங்களை நாங்கள் பகிர்வதனூடாக, சொல்வதனூடாக சமூகத்திலும் எங்களிடத்திலும் எங்களிடத்திலும் சில விளைவுகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புண்டு என்பதனால் இஸ்லாம் இந்த வழிகாட்டுதலை நமக்கு தந்திருக்கிறது. எனவே நாங்கள் இந்த முறைகளை விளங்கி எங்களுடைய வாழ்க்கையிலே நாங்கள் அமல்படுத்துவதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். حمدا كثيرا طيبا مباركا فيه على كل حال. اللهم صل على محمد وعلى آل سيدنا محمد. اللهم اغفر لنا ذنوبنا وخطايانا كلها يا رب العالمين. اللهم ارحمنا برحمتك يا أرحم الراحمين. اللهم إنك عفو تحب العفو فاعف عنا يا كريم يا رحيم يا الله. فضلا من الله ونعمة ومغفرة ورحمة وعافية وسلامة. ونستغفر الله ونسألك الجنة ونعوذ بك من النار ونعوذ بك من النار ونعوذ بك من النار. يا الله, எங்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக. எமது தாய் தந்தைகளுடைய பாவங்களை மன்னிப்பாயாக. எமக்கு வழிகாட்டிய உஸ்தாத்மார்கள், ஆசிரியர்கள், நல்லவர்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக. ஈமானிலே முந்தியவர்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக. இந்த தீனுக்கு சேவை செய்தவர்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக. ரப்பே ரஹ்மானனே, எஜமானனே, இரு வானங்களையும் பூமியையும் படைத்து பரிபாலிக்கக்கூடியவனே, எங்களுடைய இரகசியங்கள் எல்லாத்தையும் அறிந்தவனே, எங்களுக்கு மனமான வாழ்க்கையை நசீபாக்குவாயாக, சந்தோஷமான வாழ்க்கையை நசீபாக்குவாயாக, மன நிம்மதி எங்களுக்கு தந்தருள்வாயாக, எங்களுடைய நாவை பாதுகாப்பாயாக, பிறரை பற்றி பேசுவதை விட்டும் எங்களுடைய நாவை பாதுகாப்பாயாக, பிறரை பற்றி குற்றம் சொல்வதை விட்டும் எங்களுடைய நாவை பாதுகாப்பாயாக, பிறருடைய குறைகளை பார்ப்பதை விட்டும் எங்களுடைய கண்களை பாதுகாப்பாயாக, எங்களுடைய உள்ளத்தை தூய்மைப்படுத்திடுவாயாக, எங்களுடைய உள்ளத்தை சுத்தப்படுத்திடுவாயாக. ரப்பே ரஹ்மானனே, நாங்கள் செய்கின்ற அமல்களில் இஹ்லாஸை நசீபாக்குவாயாக, மன தூய்மையை எங்களுக்கு ஏற்படுத்திடுவாயாக, புகழுக்காக வேண்டும் பெருமைக்காக வேண்டும் அமல்கள் செய்வதை விட்டும் எங்களை பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ், சங்கையான ரமதானுடைய மாதத்தை நாங்கள் அடைந்திருக்கின்றோம். எங்களுடைய ரமதானிலே நாங்கள் என்ன அமல்கள் செய்தோமோ அத்தனை அமல்களையும் ஏற்றுக்கொள்வாயாக. ரமதானுடைய காலத்திலே பெற்ற பயிற்சிகளை ஏனைய பதினோரு மாதத்திலும் எங்களுடைய வாழ்க்கையில் செய்யக்கூடிய பாக்கியத்தை நசீபாக்குவாயாக. குர்ஆன் திலாவத்துகளை அதிகமாக செய்கின்ற பாக்கியத்தை நசீபாக்குவாயாக. குர்ஆனுடைய உள்ரங்கத்தை அறிந்து ஓதக்கூடியவர்களாக எம் அனைவரையும் ஆக்கருள்வாயாக. யாரெல்லாம் இந்த ரமதானுடைய காலத்திலே தான தர்மங்கள் செய்தார்களோ, உதவிகள் செய்தார்களோ, மற்றவர்களுக்கு ஒத்தாசையா இருந்தார்களோ, அவர்களுடைய சகலவிதமான துன்பங்கள், கஷ்டங்கள், பிரச்சனைகளையும் நீக்கருள்வாயாக. இந்த நாட்டில் வாழுகின்ற வியாபாரிகள் இந்த நாட்டிற்கு பல சேவைகள் செய்கிறார்கள், உலமாக்கள் பல சேவைகள் செய்கிறார்கள், படித்தவர்கள், நலன் விரும்பிகள் இந்த உலக இந்த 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 நாட்டுக்கு செய்யக்கூடிய அனைத்து நற்கர்மங்களையும் ஏற்றுக்கொள்வாயாக. யா அல்லாஹ், பலஸ்தீனில் வாழுகின்ற முஸ்லிம்களுக்கு வெற்றியை நசீவாக்குவாயாக.
யா அல்லாஹ், பலஸ்தீன வாழுகின்ற அந்த சிறார்களுடைய ஈமானை போன்று எங்களுடைய ஈமானையும் நீ ஆக்கியருள்வாயாக. அங்கே வாழுகின்ற பெண்களுடைய பாதுகாப்பை உறுதிப்படுத்திடுவாயாக. உலகத்தில் வாழுகின்ற எல்லா பகுதிகளில் இருந்தும் அந்த பலஸ்தீன் மக்களுக்கு குரல் கொடுக்கக்கூடிய நல்லவர்களை உருவாக்கிடுவாயாக. சகல விதமான துன்பங்கள் பிரச்சனைகள் இருந்து முழு முஸ்லிம் சமூகத்தை நீங்க பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ், எங்களை பெற்று வளர்த்து ஆளாக்கிய தாய் தந்தைகளுடைய பாவங்களை மன்னிப்பாயாக. யாரெல்லாம் எங்களுடைய பெற்றோர்கள் கபருடைய வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களோ அந்த கபராளிகளை சொர்க்கத்துடைய பூஞ்சோலைக்கு சொந்தமானவர்கள் அவர்களை ஆக்கியருள்வாயாக. யாரெல்லாம் எங்களுடைய பெற்றோர்கள் உலகத்திலே இப்பொழுது நோய்வாய்ப்பட்டிருக்கின்றார்களோ அவர்களுக்கு ஆரோக்கியமான வாழ்வை நீ கொடுத்தருள்வாயாக. யா அல்லாஹ், அவர்களுடைய துஆக்களை பெற்ற பிள்ளைகளாய் அனைவரையும் ஆக்கருள்வாயாக. எங்களுடைய பிள்ளைகளையும் சாலிகான பிள்ளைகள் ஆக்கியருள்வாயாக. முத்தகீன்களுக்கு தலைவர்கள் ஆக்கியருள்வாயாக. கண்குளிர்ச்சியான பிள்ளைகள் ஆக்கியருள்வாயாக. யா அல்லாஹ், அந்த பிள்ளைகளுக்கு முன்மாதிரியான பெற்றோர்களா வாழ்ந்துவிட்டு மரணிப்பதற்கு உதவி புரிவாயாக. இந்த நாட்டிலே யாரெல்லாம் இந்த சமூகத்திற்கு அவனை பாடுபடுகிறார்களோ அவர்களுடைய சகலவிதமான நிலைமைகளையும் சீராக்குவாயாக. இந்த நாட்டிலே முஸ்லிம் அல்லாதவர்களுடைய உள்ளங்களிலே முஸ்லிம்களை பற்றி நல்லெண்ணத்தை நீ போட்டுடுவாயாக. பண்போடும் பாசத்தோடும் பழகுவதற்கான சூழ்நிலையை எங்களுக்கு உருவாக்கிடுவாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய நிலைமைகளை சீராக்கிடுவாயாக. மௌத்துடைய நேரத்தை அழகாக்கிடுவாயாக. கலிமாவோடு மௌத்தாகுவதற்கு அனைவருக்கும் தௌஃபீக் செய்வாயாக. கடன் இல்லாத மௌத்தை நசீவாக்குவாயாக. பிறருக்கு பிறருடைய விடயத்திலே நாங்கள் கை வைத்து விட்டு அவரிடத்துல மன்னிப்பு கேட்பதற்கு முன்னால் எங்களோட ரூஹல் கைப்பற்றுவதை விட்டு நீ பாதுகாப்பாயாக. செய்த பாவங்களுக்கு தௌபா செய்வதற்கு முன்னால எங்களோட ரூஹலை கைப்பற்றுவதற்கு நீ பாதுகாப்பாயாக. கடன் இல்லாத வாழ்வை நசீபாக்குவாயாக. நல்லவர்களாக மௌத்தாகுவதற்கு தௌஃபீக் செய்வாயாக. எங்களுடைய மரணத்துக்கு பின்னால் ஒரு பாடத்தை இந்த சமூகத்திற்கு நல்ல பாடத்தை நீ ஏற்படுத்திடுவாயாக. இந்த நிகழ்ச்சிகளுக்கு யாரெல்லாம் ஒத்தாசையாக எந்த நிறுவனங்கள் எல்லாம் ஒத்தாசை ஒத்துழைப்பா இருக்கின்றார்களோ அவர்களுக்கு மனமான வாழ்வையும் ஹிதாயத்தையும் நசீபாக்குவாயாக. இந்த துவாவை நீ ஏற்றுக்கொள்வாயாக. இந்த துவாவை யா அல்லாஹ் நீ கபூல் செய்து கொள்வாயாக. ரப்பி ரஹம்ஹுமா கமா ரப்பியானி ஸகீரா, ரப்பி ரஹம்ஹுமா கமா ரப்பியானி ஸகீரா, رب ارحمهما كما ربياني صغيرا. وصلى الله تعالى وسلم على النبي الأمي وعلى آله وصحبه أجمعين، والحمد لله رب العالمين. السلام عليكم ورحمة الله وبركاته.
Ramazhan சிந்தனையினை கேட்டீர்கள். வழங்கியவர் தற்போது பிரான்ஸ் நாட்டில் வசிப்பவரும் நாடறிந்த உலமாக்களில் ஒருவருமாகிய அஷ்ஷேஹ் அல் ஹாஃபில் M T M Isham Jami Hazrat அவர்கள்.
அவர்களுக்கும் இன்றைய நிகழ்ச்சிக்கு பூரண அனுசரணை வழங்கிக் கொண்டிருக்கின்ற ஊவா மாகாண கலாசார அமைச்சுக்கும் ஊவா வானொலியின் இஸ்லாமிய நேயர் நெஞ்சங்கள் சார்பாக எமது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு இந்தளவில் இன்றைய ரமலான் சிந்தனை நிகழ்ச்சியினை நாங்கள் நிறைவு செய்து கொள்கின்றோம். இன்றைய தினத்திலும் நிகழ்ச்சியினை தயாரித்து தொகுத்து வழங்கி விடைபெற்று செல்கின்ற நான் என்றும் நட்புடன் எஸ் எம் ரமீஸ். மீண்டும் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுவனத்தின் வாசல்கள் திறக்கப்பட்டு நரகத்தின் வாசல்கள் மூடப்படும் மாதம். மாந்தர்களின் பாவங்கள் மன்னிக்கப்பட்டு நல் அமல்களுக்கான கூலி வாரி வழங்கப்படும். தீன் கமலும் ரமலான் மாதத்தை சிறப்பிக்கும் முகமாக ஊவா வானொலி வழங்கும் விசேட வானொலி நிகழ்ச்சி தொடர் ரமலான் சிந்தனை. ஞாயிறு தவிர்ந்த நாட்களில் இரவு ஒன்பது பதினைந்துக்கு. அனுசரணை ஊவா மாகாண கலாசார அமைச்சு.
புனித ரமலான் பூத்திருக்கு, புன்னகை பூமியில் காத்திருக்கு. குரானை தினமும் திறந்திடுவோம், குழந்தையை மீண்டும் பிறந்திடுவோம்.